Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10th தமிழ் new புக்கில் இருக்க தெரிந்து கொள்வோம் box கண்டென்ட்டோட PART -2 video தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு, ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. இந்த பாடல்கள் வந்து இடம்பெற்ற நூல் விவேக சிந்தாமணி. அடுத்ததான் கரிசல் இலக்கியம். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் தான் கரிசல் இலக்கியம். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் தான் கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியங்கள் இவை. கரிசல் மண்ணின் படைப்பாளி கு. அழகிரிசாமி கி. ராஜநாராயணனுக்கு முன்பு எழுதத் தொடங்கியவர். கரிசல் மண்ணோட படைப்பாளி கு. அழகிரிசாமி கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி. ராஜநாராயணன். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி. ராஜநாராயணன். அந்த கரிசல் இலக்கிய பரம்பரை இன்றளவும் தொடர்கிறது. ப. ஜெயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சோ. தர்மன், வேல ராமமூர்த்தி இன்னும் பலரின் மூலமாக. அந்த கரிசல் இலக்கியத்தோட பரம்பரை இன்றளவும் தொடர்கிறதுனா இந்த கீழே இருக்க இவங்களால தான். ப. ஜெயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சோ. தர்மன், வேல ராமமூர்த்தி இன்னும் பலரின் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா முன் தோன்றிய மூத்த குடி. கரங்கு இசை விழவின் உறந்தை. இந்த பாட்டோட அடி வந்து எங்கே இடம்பெற்றிருக்குன்னா அகநானூறு. இதில் உறந்தைங்கிறது திருச்சி மாவட்டத்தோட உறையூர். உறந்தைங்கிறது திருச்சி மாவட்டத்தின் உறையூர். அதுக்கப்புறமா வட்டார வழக்கு சொற்கள். பாய்ச்சல்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம்னா மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல்னா வாய் வைத்து குடித்தல், மகுளினா சோற்று கஞ்சி, மகுளினா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன், வரத்துக்காரன்னா புதியவன், சடைத்து புளித்துனா சலிப்பு, அழுக்கம்னா அழுத்தம் அணுக்கம், தொலைவட்டையில்னா தொலைவில், தொலைவட்டையில்னா தொலைவில். அதுக்கப்புறமா ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. எடுத்துக்காட்டு, கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி. அதுக்கப்புறமா 2016இல் IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியான வாட்சன் சில நிமிடங்களில் 2 கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. 2016இல் IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியான வாட்சன் சில நிமிடங்களில் 2 கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. சீனாவில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளன. சீனாவில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளன. அவை அங்கு வரும் நோயாளிகளின் குரலையும் முகத்தையும் அடையாளம் கண்டு அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்கின்றன. சீன மொழியின் வெவ்வேறு வட்டார வழக்குகளையும் கூட அவை புரிந்து கொண்டு பதிலளிக்கின்றன. அதுக்கப்புறமா பெப்பர். பெப்பருங்கிறது ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் தான் பெப்பர். பெப்பருங்கிறது ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய ரோபோட் தான். இது உலக அளவில் விற்பனையாகும் ஒரு ரோபோ. வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு என்று 3 வகை ரோபோக்கள் கிடைக்கின்றன. இவை மனிதரின் முக பாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுகின்றன. இவை மனிதரின் முக பாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுகின்றன. பெப்பரை வரவேற்பாளராகவும் பணியாளராகவும் வீடுகளிலும் வணிக நிறுவனங்களிலும் உணவு விடுதிகளிலும் பயன்படுத்துகிறார்கள். பெப்பரை வரவேற்பாளராகவும் பணியாளராகவும் வீடுகளிலும் வணிக நிறுவனங்களிலும் உணவு விடுதிகளிலும் பயன்படுத்துகிறார்கள். அடுத்ததான் எத்திசையும் புகழ் மணக்க. சீன நாட்டில் தமிழ் கல்வெட்டு. சீன நாட்டில் காண்டன் நகருக்கு 500 கல் வடக்கே சூவன் சவ் என்னும் துறைமுக நகர் உள்ளது. பண்டைய காலத்திலும் இது சிறந்த துறைமுகமாக விளங்கிற்று. எதுனா சூவன் சவ். அந்த காலத்தில் தமிழ் வணிகர்கள் இந்நகருக்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளனர். அதன் காரணமாக சீனாவில் சிவன் கோவில் ஒன்று கட்டப்பட்டது. அது சீன பேரரசனான குப்லாய் கானின் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது என்பதை குறிக்கும் தமிழ் கல்வெட்டு இன்றும் இக்கோயிலில் உள்ளது. சீனாவில் ஒரு சிவன் கோயில் கட்டப்பட்டிருக்கு. அது சீன பேரரசரான குப்லாய் கான் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது அப்படிங்கிறத குறிக்கும் தமிழ் கல்வெட்டு இன்றும் அந்த கோயிலில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கோவிலில் சோழர் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. எங்கன்னா சீனாவில் இருக்க சிவன் கோயிலில். அதுக்கப்புறமா இல் நுழை கதிர். இந்த அண்ட பெருவெளியில் நம் பால் வீதி போன்று எண்ணற்ற பால்வீதிகள் உள்ளன. வெளியே நின்று பார்த்தோமெனில் சிறு தூசி போல கோடிக்கணக்கான பால்வீதிகள் தூசுகளாக தெரியும். அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பிள் 1924இல் நமது பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தார். அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பிள் 1924இல் நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தார். 1300 ஆண்டுகளுக்கு முன் மாணிக்கவாசகர் திரு அண்ட பகுதியில் இவ்வாறு எழுதுகிறார். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் சிறியது ஆகப் பெரியோன் தெரியின்.
இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் திருவாசகம். அண்டப்பகுதியின் உருண்டை வடிவம் ஒப்பற்ற வளமையான காட்சியும் ஒன்றுக்கு ஒன்று ஈர்ப்புடன் நின்ற அழகினை சொல்வது எனின் அவை 100 கோடிக்கும் மேல் விரிந்து நின்றன. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றையில் தெரியும் தூசு துகள்கள் போல அவை நுண்மையாக இருக்கின்றன. அடுத்ததாம் பேரண்ட பெருவெடிப்பு கருந்துளைகள் பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே அப்படிங்கிறத கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அடுத்ததாக தெரிந்து கொள்வோம். கருந்துளை. நமது பால்வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது. அதனால் விண்மீன் சுருங்கத் தொடங்குகிறது. ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது. அதனால் விண்மீன் சுருங்கத் தொடங்குகிறது. விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது. சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகிறது. அப்படி ஒரு உண்மைதான் கருந்துளைகள் பற்றியதும். புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளையெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர்தான் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர். கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கிற எதுவும், ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள்ளே ஈர்க்கப்படும். இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளியே வர முடியாததால் இதனை கருந்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதினார். அடுத்ததான் ஹாக்கிங் கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனின் பிறந்த நாளில் இறந்தது அறிவியலை பொறுத்தவரை ஒரு தற்செயல் நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அந்த தற்செயலிலும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இம்மூன்று அறிவியலாளர்களும் அவரவர் காலத்தில் இந்த பேரண்டத்தை பற்றி இருந்த புரிதலை பல மடங்கு வளர்த்தவர்கள். பேரண்டத்தை பற்றி மனித இனம் நம்பியதை புரட்டி போட்டவர்கள். ஹாக்கிங்குடைய துணிச்சல், உறுதி, அறிவாற்றல், நகைச்சுவை உணர்வு முதலானவை உலக மக்களால் என்றும் நினைவு கூறப்படும். ஹாக்கிங் கலிலியோவோட நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனோட பிறந்த நாளில் இறந்தவர். ஸ்டீஃபன் ஹாக்கிங் நூல்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. 1988ஆம் ஆண்டில் தான் காலத்தின் சுருக்கமான வரலாறு அப்படிங்கிற நூல் வெளியில் வந்திருக்கு. இந்த நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது.
அடுத்ததான், தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள்? தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள் அப்படின்னு சொன்னது ஸ்டீஃபன் ஹாக்கிங். முன் தோன்றிய மூத்த குடி. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. இந்த பாட்டோட அடிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு. இதில் கருவூருங்கிறது கரூர் மாவட்டத்தின் கருவூர். பாரதியின் மொழிபெயர்ப்பு. எக்ஸிபிஷன் காட்சி, பொருட்காட்சி. ஈஸ்ட் இண்டியன் ரயில்வேஸ் இருப்பு பாதை. ரெவல்யூஷன் புரட்சி. ஸ்ட்ரைக் தொழில் நிறுத்தியிருத்தல், தொழில் நிறுத்தம், வேலை நிறுத்தம். இதெல்லாம் பாரதியோட மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு எங்கோ தொலைதூரத்தில் வாழும் மனிதர்கள் தங்களின் மொழியில் சொன்னவற்றை எழுதியவற்றை இன்னொரு மொழியில் தமக்கு தெரிந்த மொழியில் மொழிபெயர்த்து அறிந்து கொள்கிறார்கள். அதுதான் மொழிபெயர்ப்பு. எப்பொழுது உலகத்தில் நான்கைந்து மொழிகள் உருவாயினவோ அப்பொழுதே மொழிபெயர்ப்பும் வந்துவிட்டது. கருத்து பரிமாற்றம், தகவல் பகிர்வு, அறநூல் அறிதல், இலக்கியம், தத்துவம் என்பன எல்லாம் மொழிபெயர்ப்பு வழியாகவே சர்வதேச தன்மை பெறுகின்றன. ராகுல் சாங்கிருத்யாயன் 1942ஆம் ஆண்டு ஹஜிராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதினார். வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதியவர் ராகுல் சாங்கிருத்யாயன். எந்த வருஷம் எழுதினார்னா 1942ஆம் ஆண்டு. எங்கேருந்து எழுதினார்னா ஹஜ்ராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது. 1949ஆம் ஆண்டு இந்நூலை கணமுத்தையா என்பவர் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படிங்கிற நூலை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிட்டவர் கணமுத்தையா. எந்த வருஷம்னா 1949. இன்று வரையில் வால்காவிலிருந்து கங்கை வரை ஒவ்வொரு தமிழரும் விரும்பி படிக்கும் நூலாக இருக்கிறது. இதுவரையில் பல பதிப்புகள் வெளிவந்திருக்கின்றன. 1949 கணமுத்தையா மொழிபெயர்ப்பு, 2016 டாக்டர் என் ஸ்ரீதர் மொழிபெயர்ப்பு, 2016 முத்து மீனாட்சி மொழிபெயர்ப்பு, 2018 யூமா வாசுகி மொழிபெயர்ப்பு. 1949 கணமுத்தையா மொழிபெயர்ப்பு, 2016 டாக்டர் என் ஸ்ரீதர் மொழிபெயர்ப்பு, 2016 முத்து மீனாட்சி மொழிபெயர்ப்பு, 2018 யூமா வாசுகி மொழிபெயர்ப்பு. இந்த டீட்டெயிலை சொன்னவர் சா. கந்தசாமி.
எத்திசையும் புகழ் மணக்க. பிரான்சு தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்துப் பிரதிகளும்.
பிரான்சு தேசிய நூற்கூடத்தில் ஏறக்குறைய 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள. இவற்றுள் சில இந்தியாவிலேயே கிடைக்காத படிகளும் ஏடுகளுமாம். பண்டை காலத்தில் முதன் முதலாக ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் இந்நூற்கூடத்தில் இருக்கின்றன. அங்கிருக்கும் தமிழ் நூல்களின் பட்டியலை படித்த பொழுது இன்றும் அச்சிடப்பெறாத நூல்கள் சிலவற்றின் தலைப்பை கண்டேன். மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்களும் அங்கு உள்ளன. பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் இருந்த தமிழ் நூல்களின் பட்டியலை படித்த பொழுது இன்றும் அச்சிடப்பெறாத நூல்கள் சிலவற்றின் தலைப்பை கண்டேன். அது என்னென்னா மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்களும் அங்கு உள அப்படின்னு சொல்கிறது தனிநாயகம் அடிகள். அடுத்ததான் முன் தோன்றிய மூத்த குடி. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை. இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் ஐங்குறுநூறு. இங்கே சொல்கிற கொற்கைங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தின் கொற்கை. அடுத்ததான் சொல்லேருழவனுக்கு கவரி வீசிய வில்லேருழவன். ஏடாளும் புலவர் ஒருவர் நாடாளும் மன்னரை காண அரண்மனை சென்றார். களைப்பு மிகுதியால் முரசுக்கட்டிலில் கண்ணயர்ந்தார். அரச குற்றமான அச்செயலை செய்த புலவருக்கு தண்டனை வழங்காமல் கவரி வீசினார் மன்னர். உறங்கிய புலவர் மோசிக்கிறனார். கவரி வீசிய மன்னர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கண்விழித்த புலவர் மன்னரின் செயலைக் கண்டு வியந்து பாமழை பொழிந்தார். அப்பாடல் இதோ. மாசற விசித்த வார்ப்புரு வல்பின், மாசற விசித்த வார்ப்புரு வல்பின் அப்படின்னு தொடங்குற பாடல். இந்த பாடல் வந்து புறநானூரில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது வந்து பிள்ளை தமிழில் இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள். ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு கடைசி 3 பருவங்கள் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பார் பிள்ளை தமிழில் கடைசி 3 பருவங்கள் கழங்கு, அம்மானை, ஊசல். ஓகேவா? அடுத்ததான் அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். வினா வந்து 6 வகைப்படும் அப்படிங்கிறது சொல்கிறது நன்னூல். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இது ஆறும் இருக்கிறது தான் வினா அப்படிங்கிறத நன்னூல் வந்து இந்த அடிகள் மூலமாக விளக்குது. அடுத்ததான் சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் எண்ணிறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப. விடை வந்து 8 வகைப்படும்னு நன்னூல் சொல்லுது. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றதுரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. 8 வகைப்படும் விடை. அதை தான் இந்த அடிகள் உணர்த்துது, நன்னூலோட அடிகள். அடுத்ததான் அணிகலன்கள். சிலம்பு கிண்கிணினா காலில் அணிவது. கண்ணகி கூட காலில் அணிஞ்சிருப்பாங்களே, அது சிலம்பு. ஸோ சிலம்பு கிண்கிணினா காலில் அணிவது. அரைநான்னா இடையில் அணிவது. சுட்டி நெத்தி சுட்டி அப்படிலாம் சொல்கிறோம்ல, சுட்டினா நெற்றியில் அணிவது. குண்டலம் குழைனா காதில் அணிவது. சூழினா தலையில் அணிவது.
அடுத்ததா இளைய தலைமுறையே எழுவாய் செயப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய் அறிவில் மூத்தோரை தொழுவாய் அரிய பயன் காண ஆழ உழுவாய் என்று தமக்கே உரிய நடையில் பேசுவது கலைஞருடைய முத்தான பேச்சுக்கு ஒரு முத்திரை. இளைய தலைமுறையே எழுவாய் செயப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய் அறிவில் மூத்தோரை தொழுவாய் அரிய பயன் காண ஆழ உழுவாய் என்று தமக்கே உரிய நடையில் பேசுவது கலைஞருடைய முத்தான பேச்சுக்கு ஒரு முத்திரை. முன் தோன்றிய மூத்த குடி. ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர். இது சிலப்பதிகாரத்தில் ஊர்காண் காதையில் இடம்பெற்றுள்ள அடிகள். இதில் தொண்டின்னு சொல்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி. அதுக்கப்புறமா கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள். கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். சமூக கருத்துக்களை பேசிய படங்கள் மருதநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார். பெண்கள் முன்னேற்றம் பேசிய படங்கள் மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அரசியல் பேசிய படங்கள் புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகன். இலக்கியம் பேசிய படங்கள் அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை. அடுத்ததாக செங்கீரை பருவம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க. செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை 5லிருந்து 6ஆம் மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். இப்பருவத்தில் குழந்தை தன் இரு கை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்தும் முகம் அசைந்தும் ஆடும். இதுதான் செங்கீரை பருவம். யார் இவர்? தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். இவர் தமிழ்நாட்டின் வழி வழி நாடக முறையான கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். அதே வேளையில் நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையிலும் மாற்றங்களை நிகழ்த்தியவர். இவரின் நாடகங்கள் பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின. இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நகரங்களிலும் இவரது நாடகங்கள் நடத்தப்பட்டன. இந்திய அரசின் தாமரை திருவிருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் இந்திய அரசின் தாமரை திருவிருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். இவர்தான் கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி என்ற கலைஞாயிறு. ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு. சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தா மணிமேகலை புனைந்தான் நந்தா வளையாபதி தருவான் வாசவனுக் கீந்தான் திளையாத குண்டலகேசிக்கும். இந்த அடிகள் இடம்பெற்றது திருத்தணிகை உலா. அடுத்ததான் தெரிந்து கொள்வோம். நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்கு காரணமுண்டு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவன் அல்லன். ஆயினும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் உண்டென்றால் அது சிலப்பதிகாரத்தை தவிர வேறில்லை என்று உறுதியாக கூறுவேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொதுச் சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் அப்படின்னு சொன்னது சிலம்பு செல்வர் ம.பொ.சி.
அடுத்ததா செந்தமிழ் நாடெனும் போதினிலே. தமிழ்நாடு என்றால் வாய் மணக்கும், காது இனிக்கும், உள்ளம் துள்ளும் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்கிறார் பாரதி. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொன்னவர் பாரதி. தமிழ்மொழி வழங்கும் நாடு தமிழ்நாடு என்பது மரபு. தொல்காப்பிய பாயிரம் தமிழ் கூறும் நல்லுலகம் என்கிறதல்லவா? புறநானூறும் தன் தமிழ் வரைப்பு என்கிறது. பரிபாடல் தன் தமிழ் வேலி தமிழ்நாடு என பகர்கிறது. சிலப்பதிகாரம் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்றுரைக்கிறது. இந்த கோட்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். தொல்காப்பிய பாயிரம் தமிழ் கூறும் நல்லுலகம் என்கிறது. புறநானூறு தன் தமிழ் வரைப்பு என்கிறது. பரிபாடல் தன் தமிழ் வேலி தமிழ்நாடு என பகர்கிறது. சிலப்பதிகாரம் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்றுரைக்கிறது. ஆனால் ஆங்கிலேயரின் ஆதிக்க காலத்தில் நம் மாநில பகுதி மதராஸ் ஸ்டேட் ஆக்கப்பட்டது. விடுதலைக்கு பின்னும் அதே பெயர் நீடித்தது. இதை தமிழர்கள் ஏற்கவில்லை, எதிர்த்தார்கள், குரல் எழுப்பினார்கள். திரு சங்கரலிங்கனார் இன்னும் ஒருபடி மேலே சென்று உண்ணாநிலை போராட்டம் நடத்தி உயிர் துறந்தார். தமிழ்நாடு என்ற வேலியை காக்க மடிந்த பயிரானார். இதற்கு விடிவு தந்தவர் பேரறிஞர் அண்ணா. 1967இல் அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்ததும் மதராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்றாக்கினார். மதராஸை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்த ஆண்டு வந்து 1969. ஓகேவா? தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழ்நாடு என இனிதே மலர்ந்தது. நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றல் அப்படின்னு சொன்னவர் இளம்பூரணர். நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றல். எத்திசையும் புகழ்மணக்க கடல் கடந்த தமிழ் வணிகம். ஆஸ்திரியா நாட்டு தலைநகரமான வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் பேப்ரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆஸ்திரியா நாட்டோட தலைநகரம் வியன்னா. அங்கே உள்ள ஒரு அருங்காட்சியகத்தில் பேப்பரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சுவடி சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டின் அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகர்களுக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம். யார் யாருக்குன்னா சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டின் அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம். இது கிபி 2ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஏற்படுத்தி கொள்ளப்பட்டது. அடுத்ததா மார்ஷல் ஏ நேசமணி. இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர். வழக்கறிஞர். நாகர்கோவில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றினார். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர். இதனால் மார்ஷல் நேசமணி என்று அழைக்கப்பட்டார். 1956 ஆறாம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறியது. 1956 நவம்பர் 1ஆம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறியது. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோவிலில் சிலையோடு மணிமண்டபம் அமைத்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடோடு இணைந்த வருடம் 1956 நவம்பர் 1ஆம் நாள்.
அடுத்ததாக எத்திசையும் புகழ் மணக்க. போதி தர்மர். கிபி 6ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் ஒருவர் போதி தர்மர் என்னும் சமயப்பெயர் பூண்டு சீனாவுக்கு சென்றார். பௌத்த சமய தத்துவத்தின் ஒரு பிரிவை போதித்தார். அதிலிருந்து உருவானதே ஜென் தத்துவம். இது பின்னர் ஜப்பான் முதலிய நாடுகளுக்கும் பரவி செழித்து விளங்கியது. போதி தர்மருக்கு சீனர்கள் கோவில் கட்டி சிலை வைத்து இன்றளவும் வணங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. போதி தர்மருக்கு கோவில் கட்டி சிலை வைத்து இன்றளவும் வணங்கி வருபவர்கள் சீனர்கள். பெருங்குணத்து காதலால் நடந்த பெருவழி. காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக கொடும்பாளூர் என்னும் இடத்தை அடைந்தனர். தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரையை அடையலாம். இடப்பக்க வழியாக சென்றால் திருமால் குன்றம், அதாவது அழகர் மலை வழியாக மதுரை செல்லலாம். இவ்விரண்டுக்கும் இடைப்பட்ட வழியில் சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடுகளும் உள்ளன. அவ்வழியாக சென்றால் மூன்று வழிகளும் சந்திக்கும் மதுரை பெருவழியை அடைந்து மதுரை செல்லலாம். கோவலனையும் கண்ணகியையும் கவுந்தியடிகள் இடைப்பட்ட வழியிலேயே அழைத்து சென்றார். மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம் சுருளிமலை சென்று வேங்கை கானல் என்னுமிடத்தை அடைந்தாள். இது வந்து எங்கெங்கே எந்தெந்த இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்த்துக்கணும். தென்னவன் சிறுமலை வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரை அடையலாம். இடப்பக்க வழியாக சென்றால் திருமால் குன்றம், அதாவது அழகர் மலை வழியாக மதுரை செல்லலாம். இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட வழியில் சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடுகளும் இருக்குது. அந்த வழியாக சென்றால் மூன்று வழிகளும் சந்திக்கும் மதுரை பெருவழியை அடைந்து மதுரை செல்லலாம். கோவலனையும் கண்ணகியையும் கவுந்தியடிகள் வந்து இந்த வழியில தான் அழைச்சிட்டு போயிருக்காரு, இந்த இடைப்பட்ட வழியில். மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம், அதாவது சுருளிமலை சென்று வேங்கை கானல் என்னும் இடத்தை அடைந்தாள் அப்படிங்கிறது தான் இதில் சொல்கிறாங்க. அடுத்ததாக உரைப்பாட்டு மடை, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ்நடை. சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ்நடை உரைப்பாட்டு மடை. இது உரைநடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு. வாய்க்காலில் பாயும் நீரை வயலுக்கு திருப்பிவிடுவது மடை. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம். இதனை செய்யுளாகிய வயலில் பாய்ச்சுவது உரைப்பாட்டு மடை. வாய்க்காலில் பாயும் நீரை வயலுக்கு திருப்பி விடுகிறது மடை. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம். இதனை செய்யுளாகிய வயலில் பாய்ச்சுவது உரைப்பாட்டு மடை. யாப்போசை தரும் பாவோசை. செப்பலோசைனா இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. அகவலோசைனா ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. துள்ளலோசைனா கன்று துள்ளினாற் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது. தூங்கலோசைனா சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வருவது. இது வந்து யாப்பதிகாரத்தில் புலவர் குழந்தை சொல்லியிருக்காரு.
முன் தோன்றிய மூத்த குடி. கூர்வேல் குவைஇய மொயம்பின் தேர்வண் பாரி தண் பறம்பு நாடே. இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. இங்கே பறம்பு நாடுங்கிறது சிவகங்கை மாவட்டத்தின் பிரான்மலை, பறம்பு மலை. அடுத்ததா முன் தோன்றிய மூத்த குடி. ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உழக்கி. ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உழக்கி. இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் மதுரை காஞ்சி. திருவாரூர் மாவட்டத்தின் ஆலங்கானம். திருவாரூர் மாவட்டத்தின் ஆலங்கானம். அடுத்ததா இஸ்மத் சன்னியாசி, தூய துறவி. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வழங்கியவர் சந்தா சாஹிப், திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்பது பொருள். இஸ்மத் சன்னியாசிங்கிறது பாரசீக சொல். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்பது பொருள். இன்னைக்கு 10th standard தமிழில் இருக்க நியூ புக்கில் இருக்க தெரிந்து கொள்ளும் box content PART -II வீடியோவும் முடிச்சாச்சு. இதோட 10th தமிழ் new புக்கில் இருக்க box content தெரிந்து கொள்ளும் வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு 11th தமிழில் இருக்க தெரிந்து கொள்வோம் box content பார்க்கலாம். Thank you.